1500க்கும் மேற்பட்ட இருக்கைகள் அமர்ந்து ஒரே எண்ணத்தோடு மேடையில் நடக்கக்கூடிய நிகழ்வுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிப்பது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. சொல் தமிழா சொல் என்கின்ற அற்புதமான நிகழ்வு முதன்முறையாக SRM குழுமம் இதை நடத்தியிருக்கின்றார்கள். தமிழகம் முழுவதுமே 9 மண்டலங்கள்ல கிட்டத்தட்ட 2000த்திற்கும் மேற்பட்ட சகோதர சகோதரிகள் அவர்களுக்கு வழங்கப்பட்ட தலைப்பில் பேசி இன்னைக்கு இறுதிச் சுற்று, நேற்றும் இன்றும் இணைந்து இறுதிச் சுற்று நடந்து கொண்டிருக்கிறது. மேடையில இவ்வளவு பெரிய மேடையில பேசணும்னு ஒரு பெரிய தைரியம் வேணும். நான் மேடையில் இருக்கக்கூடிய பெரிய தலைவர்களை பற்றி பேசுவதற்கு முன்பாக இந்த வார்த்தை இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். எங்கேயோ ஒரு இடத்துல நான் படித்தேனுங்க, அது இன்னைக்கு ஞாபகம் வருது. Courage is not the absence of fear, it is the ability to mask fear. தைரியம் என்பது பயமின்மை என்கின்ற பொருள் அல்ல. ஒரு இடத்தில் நம்முடைய பயத்தை மறைத்து நிற்பது தைரியத்திற்கான அறிகுறி என்கின்ற வார்த்தை. இந்த மேடையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மாணவ செல்வங்களும் கூட எவ்வளவு தைரியம் வேணுங்க, எவ்வளவு தைரியம். இவ்வளவு பேருக்கு முன்னாடி வந்து நின்னாங்கனாவே அப்படியே பயந்து நிற்பேன். அது தமிழ்நாடு முழுவதுமே 9 மண்டலங்கள்ல அவ்வளவு தைரியமாக 2000 பேர் துணிஞ்சு தைரியமாக என்னுடைய வார்த்தைக்கு ஒரு வலிமை இருக்கிறது, நான் அதை சொல்ல வேண்டும், பேச வேண்டும், அதை மக்களும் கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசையில எல்லா இடத்திலும் பேசி இவ்வளவு பேர் வந்து 74 நம்முடைய அன்பு தமிழ் சொந்தங்கள், மாணவ செல்வங்கள் இன்னைக்கு பரிசு வாங்குறாங்கன்னா சாதாரண ஒரு நிகழ்வு இல்லை. ஆனால் நீங்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு ஒரு கைத்தட்டு கொடுக்கணுங்க, மிகப்பெரிய அளவு, மிகப்பெரிய அளவில். ஏன்னா அடுத்த ஆண்டு இது 20,000 வர வேண்டும். ஏன்னா முதல் ஆண்டு என்பதால் இது 2000. அடுத்த ஆண்டு 20,000 வந்தால் மட்டும்தான் நாளை நம்மை பற்றி பேசக்கூடியவர்கள், நம்முடைய பிரச்சனையை பற்றி பேசக்கூடியவர்கள், நமக்காக போராடக்கூடியவர்கள் அந்த 20,000-திலிருந்து நமக்கு கிடைப்பாங்க. அந்த 2000 மாணவ செல்வங்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய தனிப்பட்ட முறையிலே நன்றியை தெரிவித்து, அடுத்த ஆண்டு ஐயா அவர்கள் நடத்தக்கூடிய அந்த சொல் தமிழா சொல் என்பது 20,000 அது மாற வேண்டும் என்கின்ற ஒரு வாக்குறுதியும் இங்கு இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் நீங்கள் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் அளிக்க வேண்டும் என்று பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மதிப்பு மிகுந்த டாக்டர் ஐயா பாரிவேந்தர் அவர்கள் சாதாரண ஒரு மனிதர் அல்ல. 86 அகவையில் இங்கு அமர்ந்திருக்கின்றார். 86 அகவை, எல்லா துறையிலும் கூட கால் பதித்து சாதனையை செய்திருக்கக்கூடியவர்கள். அரசியல் துறை ஒரு பக்கம், சினிமா துறை ஒரு பக்கம், மீடியா அண்ட் என்டர்டெயின்மெண்ட் அந்த துறை ஒரு பக்கம், சிமெண்ட் நிறுவனத்திலிருந்து சாப்ட்வேர் கம்பெனியிலிருந்து ஒரு சாதாரண ஒரு மனிதன் சென்னையில பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கோச்சிங் சென்டர், மாணவ செல்வங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கோச்சிங் சென்டர் அதை ஆரம்பித்து இன்னைக்கு தமிழகத்தினுடைய ஒரு தலை சிறந்த பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர். அதையெல்லாம் தாண்டி போன பாராளுமன்றத்துல ஐயா வந்து எம்பியா இருந்தாங்க. ஒரு அற்புதமான பாராளுமன்ற உறுப்பினர். அவருடைய அட்டண்டன்ஸ் ரெக்கார்டை பாருங்க. 80 வயசுல ஒருவர் 80 விழுக்காடுக்கு மேல பாராளுமன்றத்தில் அட்டண்டன்ஸ் வச்சிருக்கிறாங்கன்னா அது சாதாரண ஒரு நிகழ்வு அல்ல.
மக்களின் மீது மதிப்பும் மரியாதையும் இருந்தால் மட்டும்தான் அந்த வேள்வி. பல முறை நான் பார்ப்பேன், இரவு நாங்கள் இருவரும் உணவுக்கு சில நேரத்துல சந்திக்கும் பொழுது 11 மணிக்கு சந்திப்போம். அடுத்த நாள் பாராளுமன்றம் இருக்கும். காலையில் 5:40 விமானத்தை எடுப்பாங்க சென்னையிலிருந்து டெல்லிக்கு சென்று நான் பாராளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று. அப்படிப்பட்ட ஒரு வேட்கை. அது மட்டும் இல்லாம 5 ஆண்டுகள்ல தன்னுடைய தனிப்பட்ட சொத்தாக 400 கோடி ரூபாய்க்கு மேல அந்த தொகுதி மக்களுக்கு செலவு செய்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் மனிதர். வள்ளல் பாரியாகவும் அதே நேரத்தில் வேந்தராகவும் இருந்து 40 லட்சம் ரூபாய் இன்னைக்கு பரிசு பொருட்களை அள்ளி வழங்கி இருக்கிறாங்க. பணம் பெரிதல்ல. எங்கேயோ ஒரு இடத்துல படித்திருக்கின்றேன், ஒரு சங்க புலவன் மன்னன் முன்னாடி போய் நிற்கிறான். பாடிய பிறகு பரிசு வரவில்லை. அந்த புலவன் அவர்கள் சொல்லுகின்றார், மன்னவனும் நீதானோ வளநாடும் நின்னதோ. இந்த உலகத்துல மன்னவன் நீ மட்டும்தான் இருக்கின்றாயா, உன்னிடம் மட்டும்தான் வளமான நாடு இருக்கா? ஒரு பாடிய புலவனுக்கு பரிசு கொடுக்க முடியவில்லை இல்லை என்றால் எப்படிப்பட்ட மன்னன் நீ என்று சொல்லு அரசவையிலிருந்து நடந்து செல்கின்றார் என்று நாம் பார்த்திருக்கின்றோம், படித்திருக்கின்றோம். ஆனா இந்த பாடியவர்களுக்கெல்லாம் பேசியவர்களுக்கெல்லாம் ஒரு பொருளை கொடுத்து அவர்களை மகிழ்ச்சியாக அனுப்ப வேண்டும். அது அடுத்த ஆண்டு இன்னும் ஒரு பெரிய தீப்பொறியாக மாற வேண்டும் என்கின்ற எண்ணத்துல முதல் பரிசாக 5 லட்சம், இரண்டாவது பரிசாக 3 லட்சம், 2 லட்சம் மூன்றாவது பரிசு. ஒரு ஒரு மண்டலத்திலும் முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு. இந்த கன்சலேஷன் பிரைஸ் சொல்லுவோம். கன்சலேஷன் என்கின்ற வார்த்தை சரியான வார்த்தை இல்லை. ஏன்னா நான் சின்ன ஒரு பள்ளிக்கூடத்துல படித்த பொழுது மேடையில் ஒரு நாடகத்திலே பங்கேற்க வேண்டும். அந்த மேடையில போனங்க, என்னுடைய ரோல் என்னன்னா ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, நான் தான் விக்டம். கத்தணும், ஐயோ அம்மா என்னை அடிச்சுட்டாங்களேன்னு கத்தணும். மேடையில போட்ட உடனே ஸ்டேஜ் ஃபியர், எல்லாம் ஒரு 100 பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே அப்படியே உட்கார்ந்திருந்தேன், அப்படியே நின்று இருந்தேன். வெளியே வந்துட்டேன், ட்ரெஸ் எல்லாம் கழட்டியாச்சு, ஸ்கூல் ட்ரெஸ்ஸை போட்டேன், அந்த மேக்கப் ட்ரெஸ்ல இருந்து. முதல் பரிசு வாங்கியவர் அன்பு தம்பி அண்ணாமலை. நாங்க என்னடா அது?